Welcome back to Soundarya job information. இன்றைக்கி நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்துலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் 2024. ஸோ இதை பற்றின ஃபுல் வீடியோ தான் இந்த வீடியோ நம்ம ஷேர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜாபை பற்றின நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்பெசிஃபிக்காக இந்த ஜாப், அதாவது சென்னை மாநகர போக்குவரத்து கழகம், ஸோ என்ன படிச்சிருக்கணும் அப்படின்ற கெஸ்ஸிங்ஸ் தான் எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மொத்தம் எத்தனை வேக்கண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது 1 இல்லை 2 இல்லை 500 காலி பணியிடங்களை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது mechanical motor, mechanical diesel, automobile, electrical, welder, fitter, turner, painter அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேட்டகரிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் தான் மொத்தம் 500 டிவைட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ நம்ம சொன்ன பொசிஷனை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க என்ன குவாலிஃபிகேஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், ஐடிஐயில் இது ரிலேட்டடாக நீங்கள் எது படிச்சிருந்தாலும் ஓகே அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மென்ஷன் பண்ண கோர்ஸை மட்டும் கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் போதும். அதாவது இப்போ மெக்கானிக்கல், மோட்டார், ஆட்டோமொபைல்லாம் நீங்கள் ஐஐடியில் படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ இதில் என்ன ஒரு ப்ளஸ் பார்க்கும்போது எந்த வித எக்ஸாம்ஸுமே கிடையாது, அப்ளை பண்ணுறது கூட ஃபீஸஸ் கிடையாது. நம்ம டேரெக்டாக தான் இந்த ஜாப்க்கு நீங்களே போய் ஜாயின் பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் ஐஐடியில் இது ரிலேட்டடாக ஏதாச்சும் படிச்சிருந்தீங்கன்னா டேரெக்டாக கம்மிங் நடக்க போகிற சென்னை குரோம்பேட் மாநகர போக்குவரத்து கழக தொழில் பயிற்சி மையம், ஸோ அங்கே நடக்க போகிற நேரடி முகாமில் கலந்துக்கிட்டு நீங்கள் டைரக்ட் இன்டர்வியூவில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஜாபை வந்து வாங்கிக்கலாம். ஸோ ஜாபோட சேலரி அப்படின்னு பார்க்கும்போது 14,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. மேபி இதில் வந்து எந்தவித மென்ஷனும் பண்ணலை, அதாவது வந்து கான்ட்ராக்ட் பேசிஸ் அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ நீங்கள் போய் அட்டன் பண்ணால் மட்டும்தான் தெரியும். செப்டம்பர் 26 நடக்கிற சென்னை குரோம்பேட்டு மாநகராட்சி பயிற்சியில் நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஜாப் அச்சீவ் பண்ணலாம். ஸோ சேலரி லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட்டு நமக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ நீங்கள் இப்போ ஜாப் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபை ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக ஐஐடியில் முடிச்சுட்டு சும்மா இருந்தீங்கன்னா இந்த ஜாப்க்கு ட்ரை பண்ணுங்கள். போக போக இன்க்ரீஸ் ஆக ஹை சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து எந்த வித பிடிஎஃப்பும் நோட்டிஃபிகேஷனும் கிடையாது. டைரெக்டாக நீங்கள் 26ஆம் தேதி, செப்டம்பர் 26ஆம் தேதி சென்னை மாநகராட்சி அங்கே நடக்கக்கூடிய டைரக்ட் இன்டர்வியூவில் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் ஜாப் பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். இதை பற்றின எந்தவித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க.